Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கோயிலில் வட இந்திய பாணியில் பளிங்கு சிலைகள் மற்றும் பெருமாளின் சிலைகளும் இருக்குது. அதாவது 8 அடி உயர பெருமாள் சிலையும் இருக்குது. 24 தூண்களை கொண்ட மண்டபங்களும் இருக்குது. பிரிட்டிஷ் ஆட்சி முந்தைய கோயில் அப்படின்னும் சொல்லலாம். இல்லை நாயக்க விஜயநகர் பாணியில் ஒரு கோயில் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 5 நிலை ராஜகோபுரம், கோயிலில் தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத கல்வெட்டுகள், அதுக்கப்புறம் புடைப்பு உருவம், அது மட்டும் இல்லாமல் ஸ்டக்கோ உருவங்கள், தூண்கள், யானைகள், குதிரைகள், யாளிகள், தீபஸ்தபம், ஹனுமான் மற்றும் சிவன் கோயிலும் இருக்குது. அப்படி என்ன கோயில் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, அந்த கோயில் தான் பைராகி மடம் கோயில். ஸோ வாங்க இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். ஓம் நமோ வெங்கடேஷாய. பைராகி மடம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோயில் 3 பிரிவுகளில் உள்ளன. முதல் வட இந்திய பாணி வெள்ளை பளிங்கு சிலைகளை உள்ளடக்கிய மடம். இது கிழக்கு நோக்கிய நுழைவாயிலை கொண்டுள்ளது. இரண்டாவது திருவெங்கடமுடையான் வெங்கடேச பெருமாள் நுழைவாயிலில் இது கிழக்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில் 3 நுழைவாயில்களை இந்த கோயில் கொண்டுள்ளது. சவுகார்பேட் பகுதியில் நெரிசலான தெருக்களில் இந்த கோயில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் மெட்ராஸுக்கு வருவதற்கு முன்பே பல கோயில்கள் இருந்தன. அதில் ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் குளத்தில் அருகில் ஒரு சிறிய தனித்தனி வட இந்திய பாணி கோயில் அமைந்துள்ளது. ஆதலால் வட இந்தியர்கள் இக்கோயிலுக்கு வருவதுண்டு. சமஸ்கிருதத்தில் பைராகி என்றால் சந்நியாசி என்று பொருள். பெருமாள் ஒரு சந்நியாசிக்கு முன் தோன்றியதால் இந்த புனித இடம் பைராகி வெங்கடேச பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட கட்டிடக்கலை பற்றி பார்க்கலாம். கட்டிடக்கலையில் கருவறை, அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவை உள்ளன. இது தவிர 4 தூண்களை கொண்ட 2 மண்டபங்களும் 24 தூண்களை கொண்ட ஒரு மண்டபமும் உள்ளது. முக மண்டபம் சக்கரங்களுடன் கூடிய தேர் போல கட்டப்பட்டது. விஜயநகர பாணியிலான 6 தூண்கள் முக மண்டபத்தை தாங்கி நிற்கின்றன. தூண்களில் பல்வேறு தெய்வங்கள், முக மண்டபத்தின் உச்சியில் விஷ்ணுவின் அவதாரங்களான ஸ்டிக்கோ படங்கள், அதாவது இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கிறது. வட இந்தியாவை சேர்ந்த பைராகி துறவி ஒருவர் அவரோட கனவுல வெங்கடேச பெருமாள் வந்ததாகவும் இந்த கோயில் கட்ட சொன்னதாகவும் இருக்கின்றது. ஸோ அவர் வந்து சொல்லும்போது அங்கே இருக்கிற ஊர்வாசிகள் அதை நம்பலை, அதாவது உள்ளூர்வாசிகள். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த கோயில் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
கிழக்கு நோக்கிய இந்த கோயில் 5 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு பிறகு தீபஸ்தம்பம், பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் கருடன் ஆகியவை உள்ளன. தெற்கு பக்கத்தில் 3 நிலை ராஜகோபுரமும் உள்ளது. சுமார் 8 அடி உயரத்தில் மூலவர் திருப்பதி வெங்கடாச்சலபதியைப் போல நின்ற நிலையில் உள்ளார். பைராகி மடம் அப்படின்ற ஒரு பேர் எப்படி வருதுச்சுன்னா, பைராகி மடத்திற்கு கிழக்கு நோக்கிய நுழைவாயில் தான் உள்ளது. இந்த கோயிலில் இந்த மடம் கருவறையில் மிக அழகான பளிங்கு சிலைகளில் உள்ளன. இந்த மடத்தில் காணப்படும் துளசி மடம் சென்னை நகரத்தின் பழமையான துளசி மடங்களில் ஒன்றாகும். பிரகாரத்தில் ஹனுமான் மற்றும் கணேசன் சிவப்பு நிற சிலைகள் காணப்படுகிறது. இந்த மடத்தின் சுவரில் காணப்படும் ஹனுமானின் பெரிய சிவப்பு நிற புடைப்பு உருவம், அதாவது sculptures which is made on the surface, சர்ஃபேஸில் பண்ணுற அந்த ஸ்கல்ப்சர்ஸ் சிலைகள் மிகவும் சுவாரஸ்யமானது. கோயில் கோபுரத்தை பற்றி ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இருந்தாலும் பார்க்குறோம். கோவில் வந்து பைராகி மடத்தை ஒட்டி திருவெங்கடமுடையான் கோயில் பிரதான நுழைவாயில் பக்கத்திலேயே இருக்குது. இது கிழக்கு திசையை நோக்கி உள்ளது. இந்த நுழைவாயிலில் ஸ்டக்கோ அப்படின்ற ஒரு வால் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா சுத்தை இல்லாட்டி குவைக்காரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாலில் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதுதான் இது. One type of wall sculpture mortar. அந்த உருவங்கள் 5 நிலை கோபுரம் காணப்படுகிறது. தெற்கு நோக்கிய நுழைவாயிலில் 3 நிலை கோபுரம் உள்ளது. வடக்கு திசையில் மற்றும் நுழைவாயில் உள்ளது. முகமண்டபம் மிக நீளமாகவும் அகலமாகவும் உள்ளது. இது ஒரு தேர் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. தூண்கள், யானைகள், குதிரைகள், யாளிகள், சிங்கங்கள் மற்றும் வீரர்களின் உருவங்களால் இங்கே வந்து செஞ்சுருக்காங்க இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஃபுல்லாமே. இந்த மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் பிற்கால விஜயநகர அல்லது நாயக்கர் பாணியில் நமக்கு காணப்படுகிறது. இந்த மடத்தில் காணப்படும் துளசி மடம் சென்னை நகரத்தின் பழமையான துளசி மடங்களில் ஒன்றாகும். பிரகாரத்தில் ஹனுமான் மற்றும் கணேசன் சிவப்பு நிற சிலைகள் காணப்படுகிறது. இந்த மடத்தின் சுவரில் காணப்படும் ஹனுமானின் பெரிய சிவப்பு நிற புடைப்பு உருவம், அதாவது sculptures which is made on the surface, சர்ஃபேஸில் பண்ணுற அந்த ஸ்கல்ப்சர்ஸ் சிலைகள் மிகவும் சுவாரஸ்யமானது.
கோயில் கோபுரத்தை பற்றி ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இருந்தாலும் பார்க்குறோம். கோவில் வந்து பைராகி மடத்தை ஒட்டி திருவெங்கடமுடையான் கோயில் பிரதான நுழைவாயில் பக்கத்திலேயே இருக்குது. இது கிழக்கு திசையை நோக்கி உள்ளது. இந்த நுழைவாயிலில் ஸ்டக்கோ அப்படின்ற ஒரு வால் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா சுத்தை இல்லாட்டி குவைக்காரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாலில் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதுதான் இது. One type of wall sculpture mortar. அந்த உருவங்கள் 5 நிலை கோபுரம் காணப்படுகிறது. தெற்கு நோக்கிய நுழைவாயிலில் 3 நிலை கோபுரம் உள்ளது. வடக்கு திசையில் மற்றும் நுழைவாயில் உள்ளது. முக மண்டபம் மிக நீளமாகவும் அகலமாகவும் உள்ளது. இது ஒரு தேர் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. தூண்கள், யானைகள், குதிரைகள், யாளிகள், சிங்கங்கள் மற்றும் வீரர்களின் உருவங்களால் இங்கே வந்து செஞ்சுருக்காங்க இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஃபுல்லாமே. இந்த மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் பிற்கால விஜயநகர அல்லது நாயக்கர் பாணியில் நமக்கு காணப்படுகிறது. இப்போ இந்த கோயிலோட மூலவரை பற்றி பார்க்கலாம். திருவெங்கடமுடையான், அதாவது பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படும் திருவேங்கட பெருமாள் மூலவர் என்று அழைக்கப்படுகிற இந்த கோயிலில் இந்த கோயிலின் விமானம் பத்ம விமானம் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய கருவறையில் திருவெங்கடமுடையானின் 8 அடி பிரம்மாண்டமான சிலை உள்ளது. அவர் நின்ற கோலத்தில் காணப்படுகிறார். மேலும் அவரது 2 மேல் கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்திய 4 கரங்கள் உள்ளன. அவர் திருப்பதி பாலாஜியைப் போலவே இருக்கிறார். திருவெங்கடமுடையான் என்று அழைக்கப்படும் வெங்கடேச பெருமாள் மற்றும் அவரது 2 துணைவியார்களுக்கான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோரின் உற்சவ சிலைகள் கருவறையில் காணப்படுகிறது. இந்த கோயிலில் கொடிக்கம்பம் இல்லை, அதற்கு பதிலாக தீபஸ்தம்பம், அதாவது பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டோன் பில்லர்ஸ் அது வந்து இருக்குது. மகா மண்டப பகுதியில் கருடன் கருவறையை நோக்கி காணப்படுகிறது. இங்கு திருப்பதி கோயிலில் உள்ள விதிமுறைகளின்படி பூஜைகள் செய்யப்படுகிறது. கருவறையில் பஞ்ச பேரர்கள், அதாவது பஞ்ச பேரர்கள்னா யாருன்னா, பஞ்ச பேரர்கள் என்பது ஏழுமலையானின் 5 நிலைகளில் உள்ள வடிவங்களை குறிக்கிறது. அதாவது மூலவர், மலையப்பர், உக்ர ஸ்ரீனிவாசர், போக ஸ்ரீனிவாசர் மற்றும் குளவு சீனிவாசர் ஆகும் என்று 5 பெருமாள்கள் உள்ளன. 108 லக்ஷ்மி உருவங்கள் பொறிக்கப்பட்ட சங்கிலியை இறைவன் தனது மார்பில் அணிந்துள்ளார். புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் இறைவனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. முன் மண்டபத்தில் ரங்கநாதர் தோன்றுகின்றார். புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் முதல் நாளில் ஸ்ரீ ராமானுஜரும் சக்கரத்தாழ்வாரும் கொடியேற்ற விழாவிற்கு அழைத்து செல்கிறார்கள். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, மிகவும் சிறப்படைந்த கோயிலில்.
விழாவின் 5ஆம் நாளில் இறைவன் லக்ஷ்மி பொறிக்கப்பட்ட சங்கிலியால் தாயாருக்கு மாலை அணிவிக்கும் விழா நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் கருவறையின் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். பக்தர்கள் இறைவனை தரிசனம் செய்ய முடியாது. இறைவனை தாயாருடன் மட்டுமே வழிபட வேண்டும் என்ற அடிப்படையில் இது செய்யப்படுகிறது. அன்றிரவு கருட சேவை செய்யப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் இறைவன் ஸ்ரீதேவி, பூதேவி, அலமேலுமங்கை தாயார் மற்றும் ஆண்டாள் ஆகியோருடன் காணப்படுகிறார். இந்த கோயிலில் அலமேலுமங்கை சந்நிதியும் இருக்கு. அம்மா அலமேலுமங்கை என்று அழைக்கப்படுகிறார். அவரது அழகான மற்றும் பெரிய உருவம் பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் ஒரு தனி சந்நிதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அவரது வெண்கல சிலை அதே சந்நிதியில் காணப்படுகிறது. அவர் இறைவன் அணிந்த மாலையுடன் அணிந்துள்ளார் மற்றும் அழகுபடுத்தப்படுகிறார். பொதுவாக விஷ்ணு கோயிலில் பார்த்தீங்கன்னா கருட சேவை இறைவன் மட்டுமே தோன்றுகிறார். ஆனால் இந்த கோயிலில் தாயார் கருட சேவையில் தோன்றுகின்றார். கார்த்திகை மாதத்தில் தாயாருக்கு 9 நாட்கள் தீர்த்த உற்சவம் நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் கருட வாகனத்தில் ஏறி பிரகாரத்தை சுற்றி வருவார். இதற்காக தனி பெண் கருட வாகனம் உள்ளது. உற்சவரை பற்றி சொல்லலாம். உற்சவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். உற்சவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். பல புராண கதைகளும் இருக்கின்றது இந்த கோயிலில். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரங்கநாதர் சந்நிதி. அர்த்த மண்டபத்தில் ரங்கநாதருக்கு தெற்கு நோக்கிய தனி சந்நிதி இருக்குது. அவர் சாய்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவருடன் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியும் காணப்படுகிறார்கள். பிரம்மா அவரது தொப்பையிலிருந்து வெளிவரும் தாமரையின் மீது அமைந்திருப்பதை நாம் காணலாம். இந்த கோயிலில் மிகவும் விசேஷமான சந்நிதி என்னன்னா லக்ஷ்மி நரசிம்மர் சந்நிதி. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் மேற்கு நோக்கி தனி சந்நிதியில் இருக்கிறார். அவரது பாதங்களுக்கு கீழே நரசிம்ம யந்திரம் உள்ளது. பொதுவாக கோவில்களில் அபிஷேக நீர் பக்தர்களுக்கு அவர்களின் கைகளில் வழங்கப்படும். ஆனால் இந்த சந்நிதியில தண்ணீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்படுகிறது. நீர் நோய்களை குணப்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. நெக்ஸ்ட் என்ன சந்நிதி இருக்குன்னா திருமங்கை ஆழ்வார் சந்நிதி. கோயிலில் திருமங்கை ஆழ்வார் தனது மனைவி குமுதவல்லியுடன் தனி சந்நிதி இந்த கோயிலில் இருக்குது. நெக்ஸ்ட் மண்டபத்தை பற்றி பார்க்கலாம். மண்டபங்கள் மற்றும் பிற சந்நிதிகள் பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலில் 3 முக்கியமான மண்டபங்கள் காணப்படுகிறது. தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள மண்டபத்தில் அலமேலு மங்கை, சீதா மற்றும் லக்ஷ்மணன் இறைவன் மற்றும் வரதராஜர் தனது துணைவியார்களுடன் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் 3 சந்நிதிகள் இந்த கோயிலில் இருக்குது.
வடமேற்கு மூலையில் அமைந்துள்ள மற்றொரு மண்டபத்தில் ஆண்டாள் என 3 சந்நிதிகள் உள்ளன. நர்தன கிருஷ்ணர் தனது துணைவியார்களான ருக்மிணி மற்றும் பாமாவுடன் சிறிய படங்கள் மற்றும் நின்ற கோலத்தில் வராகர் உள்ளார். மூன்றாவது மண்டபம் கோயிலின் வடகிழக்கு மூலையில் அமைந்துள்ளது. இங்கே 3 சந்நிதிகள் அமைந்துள்ளது. அவை லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் பூரி ஜெகநாதர். பூரி ஜெகநாத் சந்நிதியில் பூரி கோயிலைப் போலவே ஜெகநாத், பலதேவர் மற்றும் சுப்தரா ஆகியோரின் சிறிய படங்கள் காணப்படுகின்றது. லக்ஷ்மி நரசிம்மர் சந்நிதியில் இங்கே காணப்படுகிறது. அனைத்து துணை ஆலயங்களிலும் தெய்வங்களில் கல் மற்றும் வெண்கல உருவங்கள் இந்த கோயிலில் இருக்குது. மண்டபங்களில் பல அழகான மற்றும் சுவாரஸ்யமான சிற்பங்களை கொண்ட தூண்கள் இந்த கோயிலில் நிரம்பியிருக்கு. இந்த மண்டபங்கள் தவிர இந்த கோயிலில் நிறைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அழகான ஒரு பெயிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த கோயிலில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோரின் மற்றும் நிலா தேவியின் ஆகியோருடன் பரமபதநாதனின் ஓவியம் மற்றும் பட்டாபிஷேகம் விழாவில் ராம் சீதாருக்கும் குறிப்பிடத்தக்க ஓவியங்கள் இங்கே நிறையவே இருக்குது. வட இந்திய கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வராக புஷ்கர்ணி என்று அழைக்கப்படும் புனித கோயில் தொட்டி கோவிலின் வடக்கு பகுதியில் இந்த கோயிலில் இருக்குது. இந்த தொட்டியின் கரையில் ஒரு சிறிய வட இந்திய வகை கோயில் காணப்படுகிறது. இது 20ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிவலிங்கம், ஹனுமான், சப்த மாதாஸ், கார்த்திகை விநாயகர் மற்றும் அம்பிகாவின் படங்கள் இங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஹனுமான் கோவில் மற்றும் சிவன் கோயில் அப்படின்னு இந்த கோயிலில் சொல்லப்படுகிறது. ஸோ இதுதான் பைராகி மட கோயிலோட ஹிஸ்ட்ரி. ரொம்பவும் விசேஷமான கோயில். கண்டிப்பாக ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ரீசெண்டாக இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரொம்ப விமர்சையாகவே நடைபெற்றது. So thank you so much for listening to my channel and have a wonderful day. Om Namo Venkatesh.